Experience your dream retirement life for a day.
தமிழக Governor RN Ravi Tamil பண்பாட்டின் அழகையும் துடிப்பையும் உலகம் முழுவதும் பரப்பும் பிரதமர் மோடியின் இடைவிடாத முயற்சிகளுக்கு தமிழர்களாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். உலக அளவில் பிரதமர் மோடி தமிழர்களுக்கு செய்த நன்மைகளை பட்டியலிட்ட கவர்னர், அமெரிக்காவின் ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழாய்வுக்கான திருவள்ளுவர் இருக்கை, சிங்கப்பூரில் உள்ள திருவள்ளுவர் பண்பாட்டு மையம், மலாலியா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை, பிரான்ஸ் செர்ஜியில் திருவள்ளுவர் சிலை, பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்தில் சுப்பிரமணிய பாரதி இருக்கை அமைக்கப்பட்டது. மேலும் பார்லிமெண்டில் புனித செங்கோல் நிறுவியது, காசி தமிழ் சங்கமும் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும் ஆகியவற்றின் வருடாந்திர நிகழ்வுகள் தமிழ் கலாச்சாரம் மீதும் தமிழக மக்கள் மீதும் பிரதமர் மோடி கொண்டிருக்கும் ஆழமான அன்பின் உண்மையான சான்றுகளாகும். இந்த முன்முயற்சிகள் நமது செழுமையான தமிழ் பாரம்பரியத்தின் காலத்தால் அழியாத ஞானத்தை கொண்டாடுவதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு இந்தியரையும் நமது பெருமைமிக்க பாரம்பரியத்துடன் மீண்டும் இணைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பாலமாக செயல்படுகின்றன. தமிழ் கலாச்சாரத்தின் பண்பாட்டின் அழகையும் துடிப்பையும் உலகம் முழுவதும் பரப்பும் பிரதமரின் தளராத முயற்சிகளுக்கு தமிழர்களாகிய நாங்கள் மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம் என்று அதில் தெரிவித்துள்ளார்.